Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மண் பாத்திரத்தை எப்படி புதுசாக வாங்கி சுத்தம் செய்யலாம்னு சொல்லி தான். இப்போ ட்ரெண்டிங்கில் ரொம்ப வர்றதே மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றது தான். அந்த காலத்தில் மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டதுனால தான் ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்திருக்காங்கன்ட்டு. ரெண்டு மண் பாத்திரம் வாங்கியிருக்கேன். ஒன்று கருப்பு கலர், ஒன்று ஒன்று எப்பவும் உள்ள சிகப்பு கலர். ரெண்டையுமே வாங்கிட்டு வந்த நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் முக்கி வச்சுருந்தேன். தண்ணியில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மண் பாத்திரத்தை வைக்கும்போது அதுலேருந்து நிறைய பபுள்ஸ் மாதிரி வரும். ஹோல்ஸ் எல்லாமே தண்ணி எல்லாம் அதிலேருந்து கசிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக தண்ணி நிரப்பி அந்த மண் பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு வச்சு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருந்தேன். அரிசி களைஞ்ச தண்ணி தேவைப்படும். நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி களையும் போது கம்மியாக தான் தண்ணி கிடைக்கும். அதனால இட்லிக்கு நம்ம ஊற வச்சு தண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நிறையவே அந்த அரிசி தண்ணி நமக்கு கிடைச்சிரும். அந்த அரிசி தண்ணியையும் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு மண் பாத்திரத்தை ஏற்கனவே முந்தின நாள் நைட்டு ஸ்டெப் ஒன்னில் நம்ம அதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறோம். திரும்ப அதே தண்ணியோடைய ஒரு மூணு மணி நேரத்துக்கு இந்த அரிசி களைஞ்ச தண்ணியோடையும் சேர்த்து நம்ம ஊற விட்டுறலாம். மண் பாத்திரத்தை நல்லா தண்ணிலே ஊற விட்டுருந்தோம். அரிசி களைஞ்ச தண்ணியும் விட்டுருந்தோம். அந்த மண் பாத்திரத்துக்கு மேலே அப்படியே படிஞ்சிருக்கும். தூசி மண் எது இருந்தாலுமே மண் பாத்திரத்தை ஹார்டான ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்காம ரொம்ப சாஃப்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும். இல்லை தேங்காய் நார் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா மண் பானைகள் வந்து விரிசல் கூட விட வாய்ப்புண்டு. இதை வச்சு நல்லா உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லாமே நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விடும் போது ஏதாவது தூசி மணல் எல்லாமே இருந்தாலும் எல்லாம் வெளியில் வந்துடும். ரெண்டு மண் பாத்திரத்தையுமே நான் அப்படி தான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். மண் பாத்திரத்தை கழுவும் போதோ நம்ம ஃபஸ்ட்டு பழக்கத்தை கொண்டு வரும் போதோ பொறுமையாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். அவசரமாக சில்வர் பாத்திரம் மாதிரிலாம் கழுவி போட்டுட்டு போக முடியாது. இந்த மண் பாத்திரத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கிற பாருங்கள், அதிலே தெரியும் லைட்டாக ஒயிட் கலரில் அந்த அரிசி ப கழுவுன தண்ணி எல்லாமே படிஞ்சு போய் இருக்குது. இப்போ இதெல்லாம் கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இன்றைக்கி காலையில் கழுவிட்டோன்னா சாயந்தரம் வரைக்கும் நல்லா வெயில் படுற மாதிரி வச்சு எடுத்துட்டு திரும்ப அடுத்த ப்ராசஸாக அடுத்த நாள் காலையிலே சாதம் வடிப்போம். அந்த சாதம் வடிக்கும் போது சுடு தண்ணி வந்து நமக்கு கிடைக்கும். அந்த சுடு தண்ணியை அப்படியே டைரெக்டாக நம்ம மண் பாத்திரத்தில் ஊற்றி வைக்கனாலும் வச்சுக்கலாம்.
சாதம் வடித்த தண்ணி இல்லை அப்படின்னா குக்கரில் சமைக்கிறவங்களா இருந்தால் நம்ம சாதத்துக்கு அரிசி கழுவுற தண்ணியை கூட எடுத்துட்டு ரெண்டு மண் பாத்திரத்துலேயும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா நுர பொங்கி வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். ஒரு கரண்டி வச்சு அந்த மண் பாத்திரத்தில் உள்ள எல்லா பக்கமும் படுற மாதிரி அதை நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். அப்படி பண்ணும்போது அந்த ஹோல்ஸில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே வெளியில் வந்துடும். நல்லா நுரைச்சி வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அப்படியே நம்ம ஆற விட்டுக்கலாம். இப்படி தண்ணி கொதிக்க வைக்க போகும்போது அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டுனா மண் பாத்திரத்தில் உள்ள அந்த மண் வாடை எல்லாமே போயிடும். அதுக்காண்டி தான் கொதிக்க வைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு பாத்திரத்துலேயும் எண்ணெய் விட்டாச்சு. அந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு திரும்ப மண் பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் நம்ம வெங்காயம் போட்டு வதக்கினாலும் வதக்கிக்கலாம். நான் இப்போ தேங்காவை துருவி பால் எடுத்துட்டு அந்த தேங்காய் பூவை ஆட் பண்ணி மண் பாத்திரத்தில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வரைக்கும் செஞ்சால் போதும். அது பிறகு டைரெக்டாக நம்ம மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த தேங்காய் பூ படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்புறம் கழுவிட வேண்டியதான். கருப்பு மண் பாத்திரத்தையும் நம்ம அப்படி தான் செய்ய போகிறோம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.